அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எப்போதும் சரியானதை செய்வதற்கு நமக்கு எங்கிருந்து பலம் வருகிறது? அதை தேவனின் வார்த்தை மூலம் நாம் பெறுகிறோம். <laughs> உள்ளபடியே உங்களிடம் நான் சொல்ல விரும்புவது இதுதான். தேவனின் வார்த்தையை படிப்பதற்கு நீங்கள் விரும்பாவிட்டால் நீங்கள் எப்போதும் ஒரு குழந்தை கிறிஸ்துவராகவே இருப்பீர்கள். தேவன் குழந்தைகளை நேசிப்பார். ஆனால் நமது ரட்சிப்பு அப்படி இருப்பதன் மூலம் வந்துவிடாது. அது தேவனின் இலவச ஈவாகும். ஆனால் நமது உரிமைகள் சிலவற்றை நாம் கைவிட வேண்டும். இந்த உலகில் உள்ள மகத்தான வல்லமை மற்றும் அதிகாரத்தை நாம் கைவிடாவிட்டால் தேவனுடன் நாம் எப்போதும் இருக்க மாட்டோம். உங்களிடம் என்று ஒரு கேள்வி கேட்கிறேன். கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக பெற்றுள்ளீர்களா? அவரை உங்கள் தேவனாக ஏற்றுள்ளீர்களா? அதில் ஒரு வேறுபாடு உண்டு. 1976இல் நான் அடிக்கடி சொல்வேன், தேவனிடம் தொடர்பு கொள்வதில் நான் அக்கறையோடு உள்ளேன் என்று. அது ஏன் தெரியுமா? என் 9 வயதில் மீண்டும் பிறந்தேன். நான் காப்பாற்றப்பட்டேன். ஆனால் எனக்கு எதுவும் தெரியாது. உங்களுக்கு எதுவும் தெரியாவிட்டால் உங்களுக்கு வழி தெரியாது, என்ன செய்வதென்று தெரியாது. 1976இல் தேவன் என் வாழ்வை தொட்டபோது ஆவிக்குரிய ஒரு முதிர்ச்சியை அவர் எனக்கு வழங்கினார். அது கடினமாக இருந்தது. என் மூலம் சில வியப்பான காரியங்களை தேவன் செய்தார். ஏனென்றால் என் வாழ்வில் அவருக்கு நான் வழிவிட்டேன். தேவன் மக்களிடம் வருவதை பார்ப்பது மட்டும் என் வேலை அல்ல. அந்த மக்கள் விசுவாசத்தில் தேர்ச்சி பெற நான் உதவ வேண்டும். எனவே இயேசு மரித்து வழங்கியதை அவர்கள் பெறுவார்கள். இயேசு மரித்து உங்களுக்கு வழங்கிய வாழ்வை நீங்கள் பெற வேண்டும். அதை நீங்கள் கேட்டால் மட்டும் போதாது, பாடினால் மட்டும் போதாது, பிரசங்கத்தை கேட்டால் மட்டும் போதாது, எதிர்பார்த்தால் மட்டும் போதாது. அதை நீங்கள் பெற வேண்டும். அந்த நீதியை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை நீங்கள் பெற வேண்டும். உங்கள் தேவையை பெற வேண்டும். நீங்கள் பலனோடு இருக்க வேண்டும். அவை எல்லாமும் நீங்கள் பெற வேண்டும். சங்கீதம் 1 வசனம் 1 முதல் 3 வரை, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் நிந்திப்பவர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருப்பவன் பாக்கியவான். உங்களில் சிலர் முன்னேற்றத்தை பெறுவதற்கு முன்பாக நல்ல நண்பர்களை பெற வேண்டும். <laughs> நாம் முதல் வரிகளை மட்டுமே பார்த்துள்ளோம். நாம் செய்ய வேண்டிய பெரிய தீர்மானம் உள்ளது. யாருடைய மனதையும் நான் புண்படுத்த விரும்பவில்லை. அதற்காக பாவிகளிடமிருந்து மறைய வேண்டும் என்றும் சொல்லவில்லை. நான் சொல்வது இதுதான். அவர்களை நீங்கள் பாதிக்காதவரை அவர்கள் உங்களிடம் தொற்றிக்கொள்ள மாட்டார்கள்.
அவர்கள் உங்கள் குணத்தை மாற்றினால், நீங்கள் முழு நேரமும் தேவனிடம் இருப்பதை விலக்கினால், சரியான மக்களோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயம் தங்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தும் மக்களோடு நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? நல்ல கனவுகளோடும் லட்சியங்களோடும் உங்களை விசுவாசிக்கும் மக்களோடும் உங்களோட நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் மக்களோடும் உங்களை பற்றி புகார் சொல்லாத மக்களோடும் நீங்கள் இருக்க வேண்டும். நான் தேவனோட பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போது என் நண்பர்களை இழந்தேன். தேவனோட ஆழமாக இருப்பதற்கு அது ஒன்றும் நல்ல விளம்பரம் அல்ல. அது <laughs> உங்களுக்கு நிகழாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நிகழ்ந்தது. இருந்தாலும் மேன்மையாக இருந்தது. அவர்கள் என் நண்பர்கள் என்று நினைத்தேன், ஆனால் அவர்களோடு பழகுவது கடினமாக இருந்தது. நான் நினைத்தபடி அவர்கள் இல்லை. எனவே சில விஷயங்களை தேவன் என்னிடமிருந்து விலக்கினார். அவர்களை இழக்க நான் தயாராக இல்லை. அவர்களை அவர் விலக்கினார். இன்று உங்கள் வாயை திறந்து தேவனே என் வாழ்வில் நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள் என்று சொன்னால், அவருக்கு இன்றைய ஒரு அழைப்பை விடுத்தால் அவர் அதை மகிழ்ச்சியோடு செய்வார். ஆனால் அதை நீங்கள் ஏற்காதவரை சொல்லாதீர்கள். ஏனென்றால் ஒருமுறை நீங்கள் அதை சொன்னால் அதை திரும்ப பெற முடியாது. இப்படித்தான் நான் ஜெபிப்பேன், தேவனே என் வாழ்வில் நீர் விரும்பியதை செய்யுங்கள். நான் பலிபீடத்திலிருந்து விலகி விடுவதை நீர் விரும்பாவிட்டால் நீர் செய்ய வேண்டியதை செய்யும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், பிற்பாடு நான் என்னதான் கூக்குரலிட்டாலும் தேவன் விரும்பியபடியே நான் இருப்பேன். நான் எப்படி இருக்க தேவன் விரும்பினாரோ அந்த மாதிரி. எனவே வேலைக்கு செல்லுங்கள். நான் ஏதாவது உங்களை பற்றி புகார் சொன்னால் அதை நீங்கள் கவனிக்காதீர்கள். சரிதானே? ஆமென். அது பிள்ளை பெற விரும்பும் பெண்களை போன்றது. ஒரு பெண் கர்ப்பிணியானால் பிறகு பிள்ளை பெறும் நேரம் வந்தது. தன் கணவனை வெறுத்தாள். இந்த அறையை விட்டு நீ வெளியில போயிடு, மறுபடியும் நீ இதை எனக்கு செய்யக்கூடாது, blah, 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 blah. இதை நான் மீண்டும் செய்ய மாட்டேன். அதன் பிறகு 6 மாதம் கழித்து நமக்கு இன்னொரு குழந்தை வேணும் இல்லை. அது எப்படி தெரியுமா? ஒரு பெண் கர்ப்பிணியானதும் பிறகு பிள்ளை பிறக்கும். அது தேவனோடு இருக்கும் விதமாகும். உங்கள் ஆவியில் விதைக்க அவருக்கு நீங்கள் அனுமதி அளித்தால் அது உங்கள் வாழ்வில் கிரியை செய்யும். பின்னர் ஒரு பிள்ளை பிறக்கும், அழகான பிள்ளை பிறக்கும், இயேசுவை போன்ற பிள்ளை கிடைக்கும். ஆமென். அங்கே நிச்சயமாக அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம் உங்களிடமிருந்து பிறக்கும், நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். பைபிள் நமக்கு சொல்கிறது, எல்லா வழக்குகளிலும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருங்கள். ஆனால் அந்த பிரச்சனைகளின் போது பொறுமை தேவை. ஏன் தெரியுமா? நான் பொறுமையோடு இல்லாத போது அநேக பிரச்சனைகளை சந்தித்தேன். ஓ, என் பிரச்சனைகளின் போது நான் சரியாக நடக்கவில்லை. 1 மணி நேரம் மட்டும் நான் வறட்சியோடு இல்லை, 1 வருடம் அப்படி இருந்தேன்.
அது பற்றி இன்று 36 வேதவசனங்கள் என்னிடம் உள்ளன. அதில் இரண்டாவதை பார்ப்போம். அது பிரச்சனை பற்றியது. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மகிழ்ச்சியாக, அதிர்ஷ்டத்தோடு, முன்னேற்றத்தோடு இருப்பார்கள். தீயவருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் அவர்கள் ஆலோசனையை கேட்காமலும் திட்டங்களின்படி நடவாமலும் இருப்பார்கள். நிந்திப்பவர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருப்பார்கள். கர்த்தருடைய வேதத்தில் விருப்பமாயிருந்து அவர் வார்த்தைப்படி இருப்பார்கள். அவரது எதிர்பார்ப்புகள், அறிவுறுத்தல்கள், போதனைகளின்படி இருப்பார்கள். தியானிப்பார்கள், ஆழமாக சிந்திப்பார்கள். இரவும் பகலும் அதை செய்வார்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், தேர்ச்சி பெறுவான். மீண்டும் சொல்கிறேன், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து தேவனின் வார்த்தையை படிக்க நேரத்தை ஒதுக்குங்கள். வீட்டில் அமர்ந்த டிவியில் என் நிகழ்ச்சியை பார்த்தால் மட்டும் போதாது. ஞாயிறு காலையில் ஒரு பிரசங்கத்தை கேட்டால் மட்டும் போதாது. தேவனை விட்டுவிட்டு பிறரிடம் நாம் ஓடுவது அவரை அவமதிப்பதாகும். நீங்கள் கேட்கும் விஷயங்களை ஒரு நோட்டில் எழுதுங்கள். வீட்டுக்கு சென்று பைபிளை பாருங்கள். அது பற்றிய வசனங்களை படியுங்கள். உங்களுக்கு வெளிப்பாடு வழங்குமாறு தேவனிடம் கேளுங்கள். ஒரு டிக்ஷனரியை பாருங்கள். அதில் என்ன அர்த்தம் உள்ளதென்று அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் தேவன் விரும்புவதை உங்களுக்கு வெளிப்படுத்துமாறு அவரிடம் கேளுங்கள். இன்று நமக்கு ஏராளமான வசதிகள் உள்ளன. சில மக்கள் தாங்கள் விரும்புவதை பிறர் தனக்கு ஸ்பூனில் ஊட்டிவிட வேண்டுமென்று விரும்புவார்கள். என்னை டிவியில் பார்ப்பதை விட தேவனிடம் இருப்பதற்கு அதிக நேரம் செலவிடுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் விருப்பம் நானா அல்லது தேவனா? அது தேவனாக இருக்கட்டும். நீங்கள் அவரோடு இருங்கள். தேவன் உங்களிடம் சொல்ல விரும்புவதை நான் உங்களுக்கு சொல்லாவிட்டால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும். நம் வாழ்வில் எது தேவை என்று நான் சொல்கிறேன். அதை மக்களிடமிருந்து நாம் பெற முடியாது, தேவனிடமிருந்து மட்டுமே பெற முடியும். நான் விசுவாசிப்பது இதுதான். போதிக்கும் ஈவும் போதகருக்கான ஈவும் அவசியம். எனது போதனையின் மூலம் உங்களுக்கு புரிதலும் வெளிப்பாடும் இருக்கும் என்பது உறுதி. நான் இப்போது உங்களிடம் சொல்ல விரும்புவது, அதை குறித்துக் கொள்ளுங்கள். தேவனிடம் செல்லுங்கள், ஆழமாக அவரோடு இருங்கள். ஒரு தேனி மலருக்கு மலர் தாவுவது போல வார்த்தையில் மேலோட்டமாக தவழ்ந்தபடி இருக்காதீர்கள்.
அதில் மூக்கை நுழைப்பதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு உதவும் சில விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். ஆமென். இப்படி செயல்படுவது மக்களுக்கு உதவும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அதன் மூலம் நேற்று நான் பிஸி என்ற காரணம் சொல்வதை தவிர்க்கலாம். நான் படிக்க விரும்புகிறேன், ஆனால் நான் பிஸி, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். தேவனிடம் செலவிடுவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாவிட்டால் ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் அவருக்காக ஒதுக்குங்கள். அது உங்களுக்கு சரியா இல்லாவிட்டால் அதற்காக நீங்கள் 5 நிமிடங்கள் செலவழித்தாலும் எனக்கு கவலை இல்லை. அதனால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். உங்களுக்கு அதில் பற்றுதல் ஏற்படும். பிறகு 5 நிமிடம் 10 நிமிடமாகும், 10 நிமிடம் 15 நிமிடமாகும். பிறகு உங்களுக்கு 1 மணி நேரம் தேவைப்படும். பிறகு சில மணி நேரங்கள் தேவைப்படும். பிறகு அதை நீங்கள் கைவிட மாட்டீர்கள். ஆமென். தேவனிடம் நேரம் செலவிடாவிட்டால் நான் வெளியே செல்ல மாட்டேன். நான் எங்கும் போக மாட்டேன். அது எனக்கு நன்றாக இருக்காது. தினமும் காலை நான் நன்றாக இருப்பதை உறுதி செய்வேன். அதுதான் சரியாக இருக்கும். அதை நான் செய்யாவிட்டால் எதுவும் சரியாக இருக்காது. அதற்காக நான் முதலில் வராவிட்டால் தேவன் அதற்காக சோர்ந்து போக மாட்டார். ஆமென். இங்கு வருவதற்கு முன்பாக இன்று காலை 3 மணி நேரம் தேவனோடு செலவிட்டேன். இதை நான் ஏற்கனவே கூறியுள்ளேன். இது எனது முதல் முறை அல்ல. நான் அதை அவசியம் செய்ய வேண்டுமா? நிச்சயமாக, முழுமையாக 100%. ஏனென்றால் கடந்த காலத்தில் நான் செய்தது பற்றி கவலை இல்லை. எனது கடந்த கால அனுபவமும் வெற்றியும் இன்று எனக்கு வெற்றியை தரவில்லை. ஆனால் இப்பொழுதும் நான் தேவனிடம் சொல்கிறேன், நீர் எனக்கு தேவை, உம்மையே எதிர்பார்த்துள்ளேன். நீர் எனக்கு உதவாவிட்டால் நாங்கள் யாரும் இங்கு இருக்க முடியாது. நீங்கள் சொல்லலாம், என் வேலையை நான் வெறுக்கிறேன், என் பணியில வெறுக்கத்தக்க பலர் இருக்காங்க, தேவனே என்னை இங்கிருந்து வெளியேற்றும். ஓ மன்னியுங்கள், உங்களுக்கு ஒரு ஊழியம் தேவை என்று நினைக்கிறேன். ஓ என்னை பயன்படுத்துங்கள். அப்படி நீங்கள் ஜெபித்த போது அதை நான் நினைத்தேன். உங்கள் பணியிடத்தில் நீங்கள் மட்டும்தான் கிறிஸ்தவர் என்று நான் நினைக்கின்றேன். ஆம் நண்பரே, அங்கிருந்து உம்மை வெளியேற்றுகிறேன். அதனால் உமக்கு வசதி குறைவு இருக்காது. என்னால் இனி அங்கே இருக்க முடியாது. அப்படியானால் நீங்கள் 30 நிமிடங்கள் முன்னதாக எழுந்து ஓரிடத்தில் ஒரு இறக்கையில் அமருங்கள். பிறகு இப்படி சொல்லுங்கள், தேவனே, அந்த இடத்திற்கு மீண்டும் நான் போகப் போகிறேன், அங்கே உம்மை பிரதிபலிப்பேன், அதை உடனே நான் செய்வேன். எனக்கு உரிய பலத்தை நீர் தரவில்லை என்றால் அவர்கள் கன்னத்தில் நிச்சயம் நான் அறைவேன். <laughs> அதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நாள்தோறும் நீங்கள் தேவனை நாடுங்கள். உங்கள் வாழ்வில் அவர் கிரியை செய்வதை அறியுங்கள். என் வார்த்தையை விடுங்கள், அதை முயலுங்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் காலையிலேயே எழுந்திருக்கணுமே. பரவாயில்லை, இரவு டிவியை ஆஃப் செய்துவிட்டு விரைவில் படுக்கைக்கு செல்லுங்கள்.
சில காட்சிகளை பார்த்து நான் மகிழ்வேன், சில படங்களை பார்த்து நான் மகிழ்வேன். அது ஏனென்று சொல்கிறேன், அதற்கான வயது எனக்கு இப்போது உள்ளது. தினமும் இரவில் 9 மணிக்கு படுப்பேன், காலை 5 மணிக்கு எழுந்திருப்பேன். அது உங்களால் முடியாமல் இருக்கலாம். அப்படித்தானே? அதனால் ஒன்றுமில்லை. நீங்கள் எப்போது படுக்கிறீர்கள், எழுந்திருக்கிறீர்கள் என்பது என் கவலை இல்லை. காலையில் உங்களால் நேரத்தை செலவிட முடியாவிட்டால் மதியத்தில் தேவனோடு நேரம் செலவிடுங்கள். என் கணவர் பல ஆண்டுகள் வேலை செய்யும் இடத்துக்கு நடந்தே சென்றார். பல ஆண்டுகள் நடந்து சென்றார். அது பற்றி உணவு மேஜையில் அவர் கிசுகிசுக்கவில்லை. அவர் அங்கிருந்த சில கிறிஸ்தவர்களில் ஒருவர். அங்கிருந்தபடி அவர் மேலானதை செய்தார். அருகில் உள்ள ஒரு இடத்திற்கு சென்றார், ஜெபித்தார். நீ ஒரு நாள் அந்த வேலையை கைவிடுவாய் என்று தேவன் அவருக்கு வெளிப்படுத்தினார். முழு நேர ஊழியத்தில் நீ இருப்பாய் என்றார். அதை அவர் மனதில் ஏற்றுக்கொண்டார். பிறகு சுமார் 7 வருடங்களாக அவர் அந்த தெருக்களில் நடந்தார், ஜெபித்தார், ஜெபித்தார். தொடர்ந்து அவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். நாங்கள் அந்த காரியத்தை செய்வதற்கு முன்பாகவே அநேக ஜெபங்களின் பலன்களை கண்டோம். அநேக மக்கள் இரவு படுத்துவிட்டு காலையில் எழுந்தவுடனேயே பெரிய வெற்றிகளை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அது நடக்காது. தேவன் பெரிதாக எதையாவது கொடுப்பதற்கு முன் சிறிதாக எதையாவது கொடுப்பார். ஓ, இன்று எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது சரி. 30க்கு 30 சவால் நிகழ்ச்சியை நாம் நடத்தி நீண்ட காலம் ஆகிவிடவில்லை. நம்மோடு சேர்ந்து பைபிள் படிப்பதற்காக 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கையெழுத்து போட்டுள்ளார்கள். அது தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்று மக்கள் எழுதி அனுப்பியதும் எங்களிடம் நேரில் சொன்னதும் பரவசமாக இருந்தது. அதை எண்ணிக்கைக்காக அல்லாமல் தரத்திற்காக படியுங்கள். அதில் வரும் வசனம் 11 மட்டுமே நீங்கள் படித்தால் அது பாதி அளவே ஆகும். அதை சற்று சிந்தியுங்கள். உங்களிடம் பேச தேவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஆபகூக் 3:17-19. அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் விளைச்சல் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் இல்லாமற் போனாலும், கர்த்தருக்குள் நான் மிகுந்த மகிழ்ச்சியாய் இருப்பேன். என் வேலை போனது, என் குளிர்சாதன பெட்டியும் காரும் பழுதடைந்தது, என் பிள்ளைகள் பரீட்சையில் தோல்வியடைந்ததற்கான ரிப்போர்ட்டுடன் வந்தார்கள். அவர்கள் வகுப்பில் இடையூறுகள் செய்வதாக டீச்சர் சொன்னார். ஆனால் என் கணவர் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி பீர் குடித்தார். அப்போது தேவனுக்கு நான் ஊழியம் செய்தேன். <laughs> பரவாயில்லை, அவர்கள் மீது புகார் சொல்வதை நிறுத்துவோம். மனைவி சுறுசுறுப்பாக இல்லாவிட்டாலும் அது பிரச்சனை இல்லை.
என் முகத்தில் பருக்களோடு நான் எழுந்திருப்பேன். நன்றி அறிவிப்புக்கு பின்னர் என் எடை 2 கிலோ கூடும். உங்களை மகிழ்ச்சியின்றி வைக்கும் விஷயங்களை பற்றி நான் பேசுகிறேன். எனக்கு 71 வயதாக போகிறது. இன்று காலை ஒரு பாதிப்பு. இங்கு ஒரு முகப்பருவை பார்த்தேன். 71 வயதில் எனக்கு எப்படி பரு வரும்? அதை உடனடியாக களைந்துவிட்டு அழகாக இருக்க தீர்மானித்தேன். மீண்டும் நான் டீனேஜரா? அல்லேலூயா. வாவ். என் வாழ்வில் எதுவும் வேலை செய்யவில்லை. எனக்கு ஒரு வழக்கு மட்டுமல்ல, 12 வழக்கு இருந்தது. இருந்தாலும் நான் கர்த்தரில் மகிழ்வேன். அது என் விருப்பம், என் ஆசை அல்ல. என் விருப்பம், என் விருப்பம், என் விருப்பம். உங்களுக்கு ஒரு சுதந்திர விருப்பம் உள்ளது. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். வசனம் 19 பார்ப்போம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். அவர் என் பலமாகவும் என் துணிச்சலாகவும் என் கண்ணுக்கு தெரியாத இராணுவமாகவும் உள்ளார். அவர் என் கால்களை மான் கால்களைப் போல ஆக்குவார். திகில் தரும் இருளிலும் என்னை நடக்கச் செய்வார். உயர்ந்த இடங்களில் ஆவிக்குரிய முன்னேற்றம் தருவார். அந்த இடங்களில் பிரச்சனைகள், துன்பம், பொறுப்பிருக்காது. இப்போது நாம் எல்லோரும் தேவனை போற்றுவோம். உயர்ந்த இடங்களில் பிரச்சனை இல்லாமல் இல்லை. அவர் சொல்கிறார், உயர்ந்த இடங்களில் பிரச்சனையும் துன்பமும் பொறுப்பும் உள்ளது. அது ஏன் அங்கே உள்ளது? ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து செல்லும்போது, தொடர்ந்து ஒன்றை செய்யும்போது சரியானதை செய்யுங்கள். தேவனிடம் உள்ள தொடர்பு பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லும்போது எந்த அவிசுவாசியும் அதை மறுக்க முடியாது. நரகத்தில் உள்ள எந்த பிசாசும் அதை எதிர்க்க முடியாது. இதுதான் நமக்கு தேவை. தேவனுடன் நாம் நடக்கும்போது இந்த நிலைப்பாடு தேவை. உங்களில் அநேகம் பேரின் இருதயம் சொல்வதை நான் அறிவேன். அது மிக கடினமானது. ஏன் தெரியுமா? நாம் கடினத்துக்காக அபிஷேகம் பெற்றுள்ளோம். நான் சொல்வது கேட்கிறதா? எல்லாமே சுலபமாக இருந்தால் உங்களுக்கு பரிசுத்த ஆவி தேவைப்படாது. கலாத்தியர் 6:7-10 சொல்கிறது, உங்கள் மனதில் உள்ளதை கைவிடாதீர்கள், ஏமாற்றப்படாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விடமாட்டார். குத்தலாக, அதிருப்தியாக, நகைப்புக்குரிய எதையும் அவர் செய்ய விடமாட்டார். மீண்டும் சொல்கிறேன், குத்தலாக, அதிருப்தியாக, நகைப்புக்குரிய எதையும் அவர் செய்ய விடமாட்டார். மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
வசனம் 8, தன் பாவ இயல்பை திருப்திப்படுத்த விதைக்கிறவன் அந்த இயல்பினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய வாழ்வை அறுப்பான். இன்று ஆவிக்காக நீங்கள் விதைக்கிறீர்கள். தேவ மனிதர்கள் மட்டுமே விடுமுறை எடுத்து வந்து இதை கேட்பார்கள். சில நேரங்களில் விடுமுறை எடுப்பது உங்கள் வழக்கத்திற்கு மாறாக இருக்கும். துன்பமும் பிரச்சனையும் எவ்வளவு அருமையானது என்று சொல்வது புதிதாயிருக்கும். வேதம் சொல்கிறது, நாம் புதியவர்கள், அந்நியர்கள், நம் பாதையை நாம் கடக்கிறோம் என்று. வசனம் 9 பார்ப்போம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் விட்டுவிடாதிருந்தால் சரியான வேளையில் அறுப்போம். அதோடு நிறுத்திக் கொள்வோம். அடுத்து உபாகமம் 26:14 பார்ப்போம். நான் துக்கம் கொண்டாடும் போது அதில் பசிக்கவும் இல்லை. <laughs> அதை மீண்டும் பார்ப்போம். நான் துக்கம் கொண்டாடும் போது அதில் பசிக்கவும் இல்லை. அதை நேசிக்கிறேன். அவர் சொல்கிறார், நான் பிரச்சனையில் இருக்கும்போது என் சொந்த பயனுக்காக தேவனுக்குள்ளதை எடுப்பதில்லை. நீங்கள் கொடுப்பது பற்றி பேசினால் எல்லாம் அமைதியாகும். என்னால் இப்படி சொல்ல முடியும், முதலில் கிடைக்கும் 10% கூடுதல் வருமானம் எனக்கு சொந்தமில்லை என்று. அது தேவனுக்கு சொந்தம். நாம் தேவனுக்கு சொந்தமானதை எடுத்தால் நமக்காக உள்ள அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழப்போம். சிலர் சொல்வார்கள் அது காணிக்கை விதியில் உள்ளது என்று. ஆனால் அது புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. இது பற்றி நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், 10% நாம் கொடுத்தால் கிருபையால் என்ன நாம் செய்ய வேண்டும்? எது எப்படியோ, இது காணிக்கை பற்றிய பிரசங்கம் அல்ல, இது பொறுப்பு பற்றியது. ஒரு நர்சரி பள்ளியில் வேலை செய்ய நீங்கள் ஒப்புக்கொண்டு விட்டு ஒரு சொந்த பிரச்சனையால் அங்கே போகவில்லை என்றால் அது சரியா? அங்குதான் நீங்கள் அவசியம் போக வேண்டும். ஏனென்றால் எந்த பலனையும் எதிர்பார்த்து அதை நீங்கள் செய்யவில்லை. தேவனின் பிள்ளை என்பதால் அதை செய்கிறீர்கள். அங்கே தேவனை பிரதிபலிக்கிறீர்கள். அந்த சூழ்நிலையில் இயேசுவும் அப்படித்தான் செய்வார். நான் சொல்ல வேண்டிய சில விஷயங்களை இப்போது சொல்கிறேன். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்குமாறு யோவான் 15 சொல்கிறது. அது ஒரு வருகை அல்ல.
ஞாயிறு காலை நிகழும் 45 நிமிட வருகை அல்ல, அது கிறிஸ்துவுக்குள் கட்டுப்படுவதாகும். நிலைத்திரு என்பதன் அர்த்தம் வாழ்ந்திடு, வசித்திடு, தொடர்ந்திடு, நீடித்திடு. அவர் சில தீவிரமான சத்தியங்களை வழங்கியுள்ளார். என்னை நிலைத்திருங்கள், நானும் உங்களை நிலைத்திருப்பேன். எனக்குள் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாகவே கனி கொடுக்க மாட்டாது. இன்னும் அதை நான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நான் தேவனாக இருந்தால் அது பற்றி நிறைய சொல்வேன். <laughs> அதில் உள்ள விஷயம் நாம் உண்மையிலேயே நிலைத்திருக்கிறோமா என்பதுதான். பிறகு தேவன் விரும்புவதையே நாமும் விரும்புவோம். அது ஒரு வகையில் அவர் வழங்கும் மனோதத்துவ நடவடிக்கையாகும். நிலைத்திரு. தேவனை பற்றி என்னுடைய வாழ்வில் கிடைத்திருக்கும் மகத்தான வெளிப்பாடு இதுதான். என் வாழ்வில் எல்லா நிலையிலும் அவர் பொறுப்பேற்க விரும்புகிறார். என் திங்கள், என் செவ்வாய், என் புதன், என் வியாழன், என் வெள்ளி, என் சனி, என் ஞாயிறு. ஞாயிறு அன்று திருச்சபை முடிந்த பிறகும் அவர் என் வாழ்வில் இணைந்திருக்க விரும்புகிறார். ஞாயிறு காலை 45 நிமிடங்கள் மட்டும் நான் மத உணர்வோடு இல்லை. பிறகு வாரம் முழுவதும் உலகம் உள்ளதைப் போல் நான் இல்லை. நான் ஆடை அணிவதிலும், நான் உண்பதிலும், நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவர் இருக்கின்றார். மூக்கை நுழைக்கிறார், அப்படித்தானே? இன்று உங்களை நான் ஊக்கப்படுத்துவது சரியாக இருப்பதை செய்யுங்கள். ஏனென்றால் அப்படி செய்வதுதான் சரியானதாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.